ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இருப்பதை நடத்தி தர நீ என்னிடம் வேண்டியதை பலிக்கச் செய்ய ஒரு உபாயத்தை கூறவே என்று நான் உன்னை தேடி வந்துள்ளேன். நீ என்னிடம் அன்பை எதிர்பார்க்கின்றாய், பாசத்தை எதிர்பார்க்கின்றாய். நீ வேண்டியவற்றையெல்லாம் நான் நிறைவேற்றித் தர வேண்டுமென்று எதிர்பார்க்கின்றாய். உன் வாழ்வில் நீ கேட்டதெல்லாம் கிடைக்க வேண்டும், நீ நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும் என்று என்னிடம் நீ எதிர்பார்க்கின்றாய். இந்த எதிர்பார்ப்புகளில் ஒன்றும் தவறு இல்லை. என்னிடம்தானே உன் எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொள்ள முடியும். உன் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றித் தருவதுதானே என் கடமை. நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது என்னவென்றால், நீ என்னிடம் ஒரு சத்திய பிரமாணம் செய்துவிட வேண்டும். நான் உன்னிடம் எதிர்பார்க்கும் இந்த ஒன்றை நாள்தோறும் 9 முறை என்னிடம் நீ சொல்லிவிட வேண்டும். ஆத்மார்த்தமாக மனமார்ந்து இந்த வார்த்தைகளை நீ என்னிடம் சொல்லிவிட வேண்டும். இப்பொழுது நான் கூறவிருக்கும் இந்த ஒரு வரியை தினமும் நீ என்னிடம் சத்திய பிரமாணமாக சொல்லிக் கொண்டு வரும்போது உன் மீதான என் அன்பு 1000 மடங்கு அதிகரிக்கும். என் மீதான உன் நம்பிக்கையும் பல மடங்கு பலப்படும். நான் உன்னிடம் அடிக்கடி கேட்டுக்கொள்வது என்னவென்று தெரியுமா? நீ பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுதும் சோதனைகளை சந்திக்கும் பொழுதும் தனியாகவே நின்று போராடிக்கொண்டு இருக்காதே. எல்லாவற்றுக்கும் என் துணையை அணுகு. நீ போராடி ஓயும் தருவாயிலெல்லாம் பாரத்தை என் பாதத்தில் இறக்கிவிடு. என்னிடம் பூரண சரணாகதி அடைந்து விடு. நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது இந்த பூரண சரணாகதியை மட்டுமே. ஒரு முறை நீ என்னிடம் பூரண சரணாகதி அடைந்துவிட்டு அதற்கு பின் இந்த கவலைகளும் கண்ணீரும் உன்னை விட்டு போய்விடும். நீ எதற்காகவும் பயப்படவும் மாட்டாய், கவலைப்படவும் மாட்டாய். பூரண சரணாகதி பற்றி இன்னும் உனக்கு முழு தெளிவு வேண்டுமென்றால் இப்பொழுது நான் கூறும் இந்த ஒரு வரியை அர்த்தங்கள் புரிந்து பொருளை அறிந்து கொண்டு தினமும் ஒரு முறை சொல்லிக் கொண்டு வா. இந்த வரியை நீ திரும்ப திரும்ப சொல்லும் போது உன்னை அறியாமல் நீ என் பூரண சரணாகதியை அடைந்து விடுவாய். தினமும் காலையிலும் மாலை என் முன் வந்து நின்று ஓம் நம சிவாய என்று 9 முறை கூறிக்கொண்டே இரு. உன் மனதிலும் மாற்றம் வரும். என் மனதிலும் நீயே நிறைந்திருப்பாய். நான் உன்னை முழுமையாக சரணடைந்து விட்டேன். அன்பு குழந்தையே, இன்று என் பிள்ளைக்கு ஒரு சத்திய வாக்குறுதியை நான் தர வந்துள்ளேன். நாளும் நான் உனக்கு தரும் சத்திய வாக்கினை கேட்டுக்கொண்டுதான் வருகின்றாய். இருப்பினும் இன்னும் நிறைவேறவில்லையே என்ற சிறு மன வருத்தம் உன்னுள் இருக்கத்தானே செய்கின்றது.
நான் ஒருமுறை வாக்களித்து விட்டால் அதை எப்படியும் நிறைவேற்றி தந்திடுவேன் என்பது உனக்கு நன்றாகவே தெரியும். இருப்பினும் காலங்கள் கடப்பதால் தான் இந்த கலக்கம் உன்னுள் வந்துள்ளது. கலங்காதே. இதோ இப்பொழுது நான் உனக்கு தரும் இந்த வாக்குறுதியை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். என் வார்த்தைகளை பொறுமையாக கேள். பிறப்பு இறப்பிற்கு இடைப்பட்ட காலத்தில் அவரவர் கர்மாவிற்கேற்றபடி சுகம் துக்கம் ஆகியவற்றை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இதனால் வேதனையில் அழுவதை நிறுத்திவிட்டு என்னை பற்றிக்கொள். என் மீது உண்மையான நம்பிக்கை வை. நான் என் பக்தர்களிடம் எதிர்பார்ப்பது ஆடை ஆபரணங்களோ ஆடம்பர பூஜைகளோ செல்வத்தில் காணிக்கைகளோ இல்லை. என் மீது உண்மையான பக்தியும் அளவு கடந்த அன்பும் விசுவாசமும் மட்டுமே. நான் செய்து தருவேன் என்று என் மீது முழுமையான நம்பிக்கை உடையவர்களுக்குத்தான் செய்து தருவேன். என் பாதங்களில் சரணாகதி அடையும் எவரையும் நான் கைவிடுவதில்லை. என் திருவடி தரிசனம் துயரக்கடலிலிருந்து உன்னை கரையேற்றும். நீ என்னை சரணாகதி அடைந்த என் பிள்ளை. உன் வாழ்வை கரையேற்றுவது என் பொறுப்பு. எதுவும் நடக்கப் போவதில்லை என்ற முடிவுக்கு வந்து விடாதே. நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் உட்கார வைப்பேன். நடந்த எல்லாவற்றையும் மனதிற்கு அடியில் புதைத்து வைத்து கொண்டு வைராக்கியத்துடன் வலம் வா. எதுவுமே நடக்காதது போன்று காட்டிக்கொள். ஒவ்வொரு நொடியையும் சந்தோஷமாகவே கழித்து கொண்டு வா. ஏனெனில் உன் கஷ்டங்கள் எல்லாம் நீ மறக்கும் காலம் வருகின்றது. நீ முடிந்தது என்று விரக்தியான விடயங்கள் கூட இனி நடக்க ஆரம்பிக்கும். நீ முடிவு என்று சொன்னதையும் தொடக்கம் என ஆரம்பித்து வைப்பேன். நீ வைத்த முற்றுப்புள்ளி உன் வாழ்க்கைக்கானது அல்ல, உன் கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்குமான முற்றுப்புள்ளி. தனிமையில் ஆறுதல் கூற யாருமில்லை என்று நினைக்காதே. உனக்கு என்றும் எப்போதும் நான் மட்டுமே துணை வருவேன். கலங்காதே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.